இல்லையா?
வந்து மத்திய அரசாங்கம் நிறைய செய்யுது, மத்திய அரசு தான் செய்யுது.
நிறைய பேர் சொல்றாங்க.
வந்து மத்திய அரசாங்கம் நிறைய செய்யுது, மத்திய அரசு தான் செய்யுது.
நிறைய பேர் சொல்றாங்க.
இனிமே இந்த ஊரையும் ஊரோட பேரையும் நீதான் கண்ணு காப்பாத்தணும்.
முடியாதுங்கிற கஷ்டம்தான், முடியும்.
முடிச்சிடலாம்.
தமிழ்நாடு புறக்கணிக்கப்பட்டிருக்கு.
அது வந்து ஒரு குழந்தைத்தனமான விமர்சனம். அது வந்து ஒரு குழந்தைத்தனமான விமர்சனம்.
ஆதாரம் இருந்தா சொல்ல சொல்லுங்க.
உங்களுக்கு வருத்தமா இல்லையா?
வருத்தம் தான்.
தமிழ்நாட்டுக்கு எதுவும் செய்யலையேன்ற அந்த அந்த இது உங்களுக்கு இல்லையா?
வந்து மத்திய அரசாங்கம் நிறைய செய்யுது, மத்திய அரசு தான் செய்யுது.
நிறைய பேர் சொல்றாங்க
கிரிமினல் மனநோயாளி மறுபடியும் மனநோய் காப்பகத்துக்கு போக வேண்டிய சூழ்நிலை வரும். இதுதான் உண்மை. அவரு அவருன்னு அவுத்து விட்டு பிரித்து மேய்ஞ்சிருக்கு. முதல்ல சொன்ன கருத்துக்கும்
உங்களுக்கு வருத்தமா இல்லையா?
வருத்தம் தான்.
கடைசியா சொன்ன கருத்துக்கும்
மத்திய அரசாங்கம் நிறைய செய்யுது, மத்திய அரசு தான் செய்யுது.
சம்பந்தமே இல்லை.
பாத்தீங்களா ரீல் விடுறான் பாத்தீங்களா?
தமிழ்நாட்டுக்கு பட்ஜெட்ல எதுவும் செய்யலைன்ற இங்க ஒரு
பொய் செய்யக்கூடாதுங்கிறத எங்க கருத்து.
செய்யக்கூடாது
நினைக்கும் போது என்னால என்னுடைய ரத்தம் கொதிக்குதே.
எதுக்கு உனக்கு கொடுக்கணும்? உன்னை நம்பி கொடுக்கறதா?
உனக்கெல்லாம் மானம் சூடு சொரணை ஈனம் எதுவுமே கிடையாதா? சோறு தானே திங்கிற.
பீகாருக்கும் ஆந்திராவுக்கும் கொடுத்தாங்க இருபத்தஞ்சாயிரம் கோடி, பத்தாயிரம் கோடி, பாஞ்சாயிரம் கோடி
அதை விட அதிகமா தமிழ்நாட்டுக்கு அதை விட அதிகமாக தமிழ்நாட்டுக்கு இந்த பட்ஜெட்ல நிறைய திட்டங்கள் வந்திருக்கு.
என்ன இருக்கு? சரி, என்ன இருக்கு சார்?
ஒரு அற்புதமான திட்டம், புரியுதுங்களா? நாடு முழுக்க நம்முடைய வேலை வாய்ப்புகளை உருவாக்க வேண்டும் வேண்டும் என்பதற்காக internship course, internship course.
Private news channel ஒண்ணுக்கு பிரதமர் நரேந்திர மோடி ஒரு பேட்டி கொடுத்திருந்தாரு. அப்போ நாட்டுல வேலையின்மை பற்றி பேசுறாங்க, இந்த சேனலுக்கு வெளியே நின்னு கூட இளைஞர்கள் பக்கோடா விற்பனை செஞ்சா ஒரு நாளுக்கு இருநூறு ரூபாய் சம்பாதிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாரு.
நாட்டுல வேலையின்மை பற்றி பேசுறாங்க, இந்த சேனலுக்கு வெளியே நின்னு கூட இளைஞர்கள் பக்கோடா விற்பனை செஞ்சா ஒரு நாளுக்கு இருநூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். தேநீர் விற்றவரோட மகன் நாட்டோட பிரதமரா ஆக முடியும் அப்படின்னா பக்கோடா விற்றவர் எதிர்காலத்துல பெரிய தொழிலதிபரா மாறவும் வாய்ப்பு இருக்கு.
Kamal sir, நீங்க வாங்க வேண்டிய ஆஸ்காரை இந்த குடும்பம் முழுக்க பிரிச்சு வாங்கிக்கிட்டு இருக்காங்களே சார்.
அது இந்தியா முழுக்க சார்.
இந்தியா அப்படி தமிழ்நாட்டுக்கு
தமிழ்நாட்டுக்கு கேக்குறேன். நான் ஆந்திராக்கு சொல்றேன், நான் பீகாருக்கு சொல்றேன், என்ன குடு என்ன குடுக்குறாங்க நான் சொல்றேன், பீகாருக்கு சொல்றேன், ஆந்திராக்கு சொல்றேன்.
அப்படி தமிழ்நாட்டுக்கு
நான் ஆந்திராக்கு சொல்றேன்.
டேய், அதை ஏன்னா மூக்கு புடப்பா இருந்தா சில நேரத்துல இப்படி எல்லாம் யோசிக்க தோணும் கொஞ்சம். ஐயோ மூக்கு மூக்கு மூக்கு.
தமிழ்நாட்டுக்கு ஏன் கொடுக்கலன்னு கேக்குறாங்க.
தமிழ்நாட்டுக்கு எது கொடுக்கணுங்கிற அப்புறம் ஆந்திரா தமிழ்நாட்டுக்கு எது கொடுக்கணுங்கிற
ஏன் கொடுக்கலன்னு கேக்குறாங்க.
வந்தேன்னு வச்சுக்க தண்ணிக்குள்ள தூக்கி போட்டு அமுக்கி கல்ல தலையில போட்டு கொண்டு விடுற ஆஸ்கல். பேடஃபுல்லா என்ன கிருத்திரம் பண்றாங்க.
நம்முடைய பிரதமரை கொலை செய்ய சதி திட்டம் தீட்டினா ஸ்டேன் சாமியார்.
இந்த தட்டப்படி கொண்டாங்க, தூக்கி பிடி.
நம்முடைய பிரதமரை கொலை செய்ய சதி திட்டம் தீட்டினா ஸ்டேன் சாமியார்.
நீ பார்த்த போய் சாம்பார் சோறு தின்னு போ.
ஒரு கோடி
பேர் சாமியார், ஸ்டேன்ஸ் பாதிரியார், இந்த சந்துரு குரூப் தான் யார்?
சார்.
அர்பன் நக்சல் தான், மாவோயிஸ்ட் தான்.
கருப்பே குசும்புக்காரன்
சங்கர கையை உடைச்சிருக்காங்க.
இவங்கிட்ட என்னடா பேச்சு?
உங்களை நம்பி எப்படி சார் பட்ஜெட்ல நிதி ஒதுக்குறது?
பதவி
நேரடியா ஒரு வெள்ளத்துல மழை வெள்ளத்துல பாதிக்கப்பட்டாலும் மத்திய அரசு தான் வந்து உதவணும். மத்திய அரசு தான் வந்து உதவணும்.
தா தா
கொஞ்சம் புரியுற மாதிரி சொல்லியா?
நேரடியா மாணவர்களுக்கு ஏதாவது உதவியா மத்திய அரசு தான் உதவணும்.
கோபம் வந்து நான் உன்னை கொன்னுடுவேன். இந்த பாரு, இந்த காசை எடுத்துக்கிட்டு அஞ்சு நாளைக்கு என் கண்ணுல படாம ஓட்டுடு. போன் பண்ணி என் கோபம் தணிஞ்சதுக்கு அப்புறம் வா.
டோக்கன் வாங்குனீங்க.
கொடுக்குறீங்க.
அஸ்ஸாமுக்கெல்லாம் கொடுப்பாங்க சார்.
பீகார்
இங்கேயும் கொடுத்திருக்கு. இங்க அதை விட அதிகமா சும்மா கொடுக்கலன்னு போய் சொல்லாதீங்க.
கொடுக்கல. கொடுக்கல. கொடுக்கல சார். சார் பட்ஜெட்ல காட்டுங்க சார்.
கொடுக்கலன்னு போய் சொல்லாதீங்க. நீங்க அகப்படுறதெல்லாம் சுருட்டி வச்சுக்கிட்டு எல்லாத்துலயும் ஊழல் சார்.
பட்ஜெட்ல காட்டுங்க
ஆத்தாடி ஆத்தா, வருஷத்துக்கு ஒரு கிரிக்கெட்ட சிக்கிறா சாமி.
எப்படி
ஏங்க நீங்க ராகுல் எல்லாம் ஒரு ஆளாங்க. ஏங்க நீங்க ராகுல் எல்லாம் ஒரு ஆளாங்க.
ஆஹா, காலங்காத்தால ஒரு லூசு போயிட்டு வந்து சிக்கிட்டமே. இவனை இவன் ரூட்லயே பேசி அனுப்பிச்சிட வேண்டியதான்.
எழுபத்தஞ்சு பர்சன்ட் மக்கள்ல நீங்க ரெப்ரசன்டே வைக்க மாட்டீங்க.
எதுக்கு சார் அதுல அல்வா கிட்டுறது எதுக்கு சார் முட்டாள்தனம் இல்ல, மூடத்தனம் இல்ல.
எதுக்கு ரெப்ரசன்டேஷன்? சூப்பர் Super sir.
என்ன சூப்பர்? சூப்பர் தான். பின்ன
ஐயோ, இங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே. தலை வலிக்குதுடா, தலை வலிக்குதே.
உங்களை மாதிரி எதுல பார்த்தாலும் ஜாதி, எதுல பார்த்தாலும் மதம். ஏன் சார் இந்த கீழ்த்தரமான புத்தி உங்களுக்கு?
நாலு வீடு வாங்கி திங்கிற நாய்க்கு பழமே பாரு, பேச்ச பாரு, இல்ல பாரு, ஏகத்தாளத்தை பாரு, லோலாய்த்தனத்தை பாரு, வந்தனா கூறுக்கலாட்டி மிதிச்சு போடுவேன்.
உங்களை மாதிரி எதுல பார்த்தாலும் ஜாதி, எதுல பார்த்தாலும் மதம். ஏன் சார் இந்த கீழ்த்தரமான புத்தி உங்களுக்கு?
கருத்தே ஏ ஆண்டியப்பா, இவங்களுக்கு மத்தியில ஏன்டா என்னைய பெத்து விட்டு போயிட்ட?
ராகுலுக்கு ஜாதி என்னன்னு தெரியுமா?
இதுக்கு அகிலேஷ் யாதவ் பதில் சொன்னார்ல.
சார், ராகுலுக்கு ஜாதி என்னன்னு தெரியுமா?
இதுக்கு அகிலேஷ் யாதவ் பதில் சொன்னார்ல.
அகில- அகிலேஷ் யாதவ் என்ன சொன்னார் என்ன சொன்னார் சொல்லுங்க.
அதையும் பாத்தீங்களா இல்லையா? எப்படி பேசுவீங்க இப்படின்னு கேட்டார்ல.
அப்படிதான் பேசுவாங்க. என்ன எப்படி பேசுவாங்க?
ரைட், ஓகே.
மகனை அசிங்க அசிங்கமா பேசி போடுவேன். உன்னை இந்த மாதிரி எல்லாம் பேச சொல்லி யாரா சொல்லி கொடுக்குறா?
என் மூளை
மூளை என்ன முதுகுலயே வச்சிருக்க?
ஏங்க ராகுல் மாதிரி முட்டாள்களுக்கு எப்படிங்க பேச முடியும்?
வார்த்தைகளை கவனம் வச்சுக்கங்க. ராகுல் காந்தி அப்பயும் சொல்றாரு, ஜாதிவாரி கணக்கெடுப்பை நடத்த வைக்காம விட மாட்டேன்.
ஏன் நடத்தாம விட்டாங்க? யார் காரணம் அதுக்கு? ஏங்க பீகார்ல எப்படி இல்ல, நி- நிதிஷ் சார், நிதிஷ்.
பத்து வருஷமா ராகுல் காந்தி பிரதமரா இருக்கார்ல சார், அவர் நடத்தாம விட்டாரு.
சாதிவாரி கணக்கெடுப்புக்கு யார் எதிர்ப்பு நீங்க சொல்லுங்க.
யார் நடத்தல?
பிஜேபி எதிர்ப்பு கிடையாது.
நடத்தல சார்.
நீங்க சொல்றதெல்லாம் செய்யறக்கா நாங்க இருக்கிறோம். நாங்க அதுக்காக எங்களுக்கு மக்கள் ஓட்டு போட்டிருக்கோம். எங்களுக்கு ஓட்டு போட்டிருக்கிறது மக்களுக்கு நல்லது செய்யறதுக்கு.
உள்ள என்ன நிறைய இருக்குது.
உங்களால இந்த இந்தியாலேயே அதிகமாக பட்டியலின மக்களுக்கு எதிரான வன்கொடுமைகள் நடப்பது தமிழகத்தில்.
ஒரு மனுஷன் போய் பேசலாம், ஆனா ஏக்கர் கணக்கில் எல்லாம் பேசக்கூடாது. அது எப்படா நெஞ்சில கொஞ்சம் கூட ஈரம் இல்லாம இவ்வளவு பெரிய பொய்ய சொல்ற?
இந்தியாலேயே அதிகமா புள்ளி விவரங்களோட.
இவனை கொன்னுடலாமா?
புள்ளி விவரங்கள் எடுக்க பாருங்க.
எந்த புள்ளி விவரத்துல?
எல்லா புள்ளி விவரத்திலையும்.
ஏங்க தெரியாம தான் கேக்குறேன், இதெல்லாம் ஒரு பொழப்பா?
சரியில்லை சார். மோடி, அத்வானி, இந்த இவங்க இவங்கெல்லாம், இந்த அமித்ஷா எல்லாம்.
சார் நீங்க மைண்ட் வாய்ஸ் நினைச்சு சத்தமா பேசிட்டு இருக்கீங்க.
உண்மையை சொல்ல வேண்டிய நேரம் வந்துருச்சு.
ஆ சொல்லு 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 சொல்லு.
சரியில்லை சார். மோடி, அத்வானி, இந்த இவங்க இவங்கெல்லாம், இந்த அமித்ஷா எல்லாம்.
ஹிந்தி சபாலாம் இருக்கு சார். போய் படிக்கல யாராவது தடுப்பாங்களா?
ஹிந்தி சபால நான் எதுக்கு படிக்கணும்? நான் வரி குட்டுறது உனக்கு. அரசு
இன்னொருத்தர் இதே இடத்துல உட்கார்ந்து நான் ஏன் ஹிந்தி படிக்கணும், எனக்கு ஹிந்தி தேவையில்லைம்பாங்க.
உனக்கு எதுக்கு நாங்க நிதி கொடுக்கணும்? உன்னை நம்பலாமா சார்? நீங்க சொல்லுங்க.
வரி ஏன் வரி ஏன் நான் கொடுக்கணும்னு கேட்பாங்கல்ல அப்புறம் நாளைக்கு.
திமுக மக்கள் ஒத்துக்குவானா? சரி, நிறுத்தி பாரு, நிறுத்தி பாரு.
இதே மாதிரி இல்லைன்னா பாஜக சொல்ல சொல்லுங்க, ஒரு மத்திய அமைச்சர் லெவல்ல.